ஹாய், Raji Siva vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கோம். இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கல. சாம்பார் எப்பயும் நல்ல ஒரு கலரில் இருக்கும், இன்றைக்கி லைட் கலரில் இருக்குது. இதுலெல்லாம் சாதம் வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுலேயும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தம்பிக்கும் கொடுத்து விட்டாச்சு. ஒரு தம்பிக்கு எடுத்து வச்சுருக்கேன். சாத பானை என்ன இப்படி இருக்குன்னு கேட்டீங்க. இதிலே மூணாவது தடவை வச்சிட்டேன். பெரிய பானை இல்லை, அதனால வந்து குட்டி பானையிலே குக்கரில் வைப்பேன். வயசானவங்களுக்குலாம் கொடுக்குறதுனால பானையில் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை. அதுக்கப்புறமாட்டிக்கு சாப்பாடு வந்து இந்த ஒரு தம்பிக்கு மட்டும் பாக்ஸ் விளக்குறதுக்கு எரிச்சலாக இருக்கான். அதனால் இந்த சில்வர் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து பொதிஞ்சு கேட்டான். அதில் தான் கொடுப்பேன். இன்றைக்கி அந்த பாக்ஸு தீர்ந்து போச்சு, வாங்கணும். அதனால் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நேற்று இட்லி வாங்கியிருந்தோமா, இட்லி வாங்கின கவர் இருந்துச்சு. அதுலேயே கழுவி அந்த ஊற்றிட்டு கழுவிட்டு அதுலேயே வச்சாச்சு. சாம்பாரை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் முட்டையும் உருளைக்கிழங்கு சிப்ஸும் போட்டு வச்சுருக்கேன். கவரும் தீர்ந்து போச்சு, ரெண்டுமே வாங்கணும். அவனுக்கு மட்டும் தனியாக பார்சல் போடணும். ஏன்னா அவனுக்கு கழுவுறதுக்கு எரிச்சலாக இருக்கா குடோனில். அதனால தான் எனக்கு கழுவ முடியாதுக்கா, எனக்கு பாக்ஸில் தாங்கன்னு கேட்டான். அதனால் வச்சாச்சு, பாவம். அப்புறம் கேபேஜ் போட்டாச்சு. கேபேஜும் பொரிச்சிட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டு, அடுத்து வெண்டைக்காய் பச்சடியும் ரெடி ஆகிட்டு, அவ்வளோதாங்க. இது கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் போட்டு தான் நம்ம பச்சடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா நேற்று எனக்கு ஒரு சாரு வந்து சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. Thank you for the ஃபுட்டுன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் தெரியாது, இங்கிலீஷ் வாசிச்சிட்டேன். அக்கா என் மக வந்தோடனே கேட்டேன். என் மக சொன்னா, அம்மா சாப்பாடு நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்கன்னாங்க. ரொம்ப நன்றி சார். இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நன்றி. சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். Thank you sir. இந்த வெண்டைக்காய் வந்து வெயிலில் வந்து நல்லா கழுவி காய போட்டிருந்தேன். வெளியில் ஒரு பேப்பர் வச்சு. பேப்பர் தெரியல, அதனால சுற்றி போட்டிருந்தனால பேப்பர் தெரியல. உடனே எங்கள் பாபா கேட்காங்க, ஐயோ வெண்டைக்காய் நல்லா இல்லையா, அவ்வளோத்தையும் தூரம் போட்டுட்டேன் அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் இல்லை, வெண்டைக்காய் சூப்பராக இருக்குது. வெண்டைக்காய் பச்சடி வைக்கிறதுக்காக கழுவி காய வச்சிருந்தேன். அப்போ தான் பிசு பிசுப்பு இருக்காது அப்படின்ட்டு. முத்தி போய் இருக்குது, ஒன்று ரெண்டு அப்படி தான் வரும். வெண்டைக்காய் பச்சடி தான் வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெண்டைக்காவை வந்து ஃபஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் பச்சை மிளகாவும் இதையும் போட்டு வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் சேர்ந்து பச்சடி நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ பல்லாரியும் தக்காளியும் 2 தக்காளி எடுத்திருக்கேன், குட்டியாக ஒரு பல்லாரி. இதை வந்து அரைச்சி போட போகிறோம். கொஞ்சம் போல் புளி கரைச்சி வச்சுருக்கேன், கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்துட்டு வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக வத்தப்பொடி போடுவோம். பச்சை மிளகாய் நிறைய போட்டிருக்கோம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் அரைச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி கெட்டியாக கரைச்சி வச்சதுனால அதையும் ஊற்றியாச்சு. தேவையான வத்தப்பொடி, தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ குக்கரை மூடி வச்சுருவோம். 2 விசில் விடுவோம். இப்போ வெண்டைக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஈஸியாக எப்படி செஞ்சிடலாம். இவ்வளோதாங்க வெண்டைக்காய் பச்சடி. வெண்டைக்காவும் கத்திரிக்காயும் போட்டு பச்சடி. ஈஸியாக வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு பச்சடி வச்சேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வெண்டைக்காய் பச்சடியே இல்லை, அவ்வளோதான். இதை ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இவ்வளோதான், ஈஸியாக வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு பச்சடி டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சரி, ஒன்று ஒன்றா செஞ்சு கற்றுக்கிறோட்டோன்னு விட்டுட்டேன். ஆனால் செய்கிறது வந்து எனக்கு வேலை தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், என் மகள் ஸ்கூல் விட்டு வந்து கேக் செய்வேன்னு சொன்னால் கேக் செஞ்சுட்டா. ரவா போட்டு சீனி, அச்சு வெல்லம், அப்புறம் rava cake, rava புலாவா,
Rava cake, rava pudding cake, rava pudding cake.
Rava pudding கேக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு இதில் தேங்காவும் அச்சு வெல்லமும் மிக்ஸ் பண்ணி இதில் போட்டிருக்கா, மேலாப்பில் ஊற்றி வச்சுருக்கா. டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் இன்னும் வரலை. சரி, செய்ய கற்றுக்குறாங்க. பாருங்கள், குக்கர் அளவு இதெல்லாம் வச்சு எனக்கு இது விளக்குறதுக்கு ஏ அப்பா பாவு காய்ச்சி வச்சுருக்கா. அந்த பாத்திரம் செஞ்சிடுறா. ஆனால் எனக்கு வேலை தான் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக என்னோடய ஃபுல் டே ஒர்க்கு தான் போட்டிருக்கேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.